ஹலோ இளங்குயில்.
சரிங்க.
ஓகே பாருங்க, ஆள் வந்து இப்போ ஒன்றுமே அலை அழுது கிழுது ஒரு மாதிரி வந்து இது வாங்கி வந்துட்டா. இந்த பள்ளிக்கூடத்துல என்ன வந்து இப்போ பாருங்க, இப்போ சிக்கன் குழம்பு சரி, அப்படியே அவிச்ச முட்டை ஊர் முட்டை என்னுடைய தான் அந்த கொஞ்சம் கொஞ்சம் உடஞ்சி கிடக்கு.
ம். ஓ, இது வந்து பதமா அவியணும் அருவை கூட அரைப்பு அப்படிலாம் தான் நீ சாப்பிட போற பாக்குறக்கா.
ஓ நீங்களே சாப்பாடு கொடுத்துட்டு பொம்பளையில எல்லாம் வீடியோ எடுக்கிறீங்கன்னு சொல்லி ஒரு கேள்வி ஒன்று வந்துச்சு. அப்போ நான் சொன்னேன், திடீரெண்டு ஒரு குழம்பு கொதிக்குது என்று நினைப்பீங்க. அதாச்சும் வந்து
ம், மண் சட்டியில கோழி குழம்பு கொத கொதண்டு கொத கொதக்குது. அப்படியே சுமனுக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வாயில என்ன வந்துட்டு உமிழ்நீர் சுரந்துட்டுது.
நீ இப்போ வேண்டாம் அப்போ.
என்னது செருப்பு பேந்து கடைக்கு நாங்க போய் வாங்குவோம் டவுனுக்கு போய் இப்போ நீ
சரி சரி சரி. பாருங்க, நான் மோனிகா வேட்டி கொண்டு வரேன், தானே கொண்டு வாங்கி தரையிலேருந்து அங்கே ஒரு தடமே போகல. மோனிகா அதிலேயே குத்தி கொண்டு இருக்கிறா. என்ன செய்யற மோனிகா? ஆ மோனிகா தம்பியில் சாப்பிட்றதுனால
இருந்தாலும் நான் சுவாசுக்கு வந்து இப்படி தான் சாப்பாடு கொடுக்கும்போது எப்போவுமே எக்ஸ்ட்ராவா ஒரு குட்டி யா பிளேட்டோ என்னவோ.
ஒரு சட்டி ஒன்று கொடுப்பேன். வணக்கம், நான் சுமன். அதாச்சும் இந்த எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான் நிற்கிறேன். நேற்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடியோ போடல. நேற்றைக்கு வந்து ஒரு அலுவலாக நாகர் கோயிலுக்கு போயிட்டு இருந்தேன். நாகர் கோயிலுக்கு போயிட்டு மொளமொளண்டு வெளியே எல்லாத்தையும் முடிச்சிட்டு வருவோம்னு பார்க்க எங்களுடைய ஒரு அண்ணாரால் அங்கே நிற்கிறார். அவர் சொன்னார், சுமன் பிள்ளைகளுக்கு நாவல் பழம் ஆஞ்சி தந்தவரன் கொண்டு போங்கன்னு சொல்லி. அப்போ நான் சொன்ன நாவல் பழம் எங்கே ஆய போறீங்களான்னு சொல்லி, ஐயோ நான் ஒரு ஃபோனை கொண்டு வந்திருந்தேன், ஒரு வீடியோ எடுத்துருக்கலாம், மற்றவங்களுக்கும் அதை காட்டியிருக்கலாம்னு நினச்சிட்டு ஃபோனை இங்கே விட்டுட்டு போயிட்டேன். அப்போ நாவல் காட்டுக்கு போயிருந்தோம். ரொம்ப அப்படியே நாவல் பழ சீசன் தானே இப்போ, அப்படி கட்டை மரம் படுத்துக்கொண்டு நாவல் பழம் சாப்பிடலாம் அப்படி இருந்துச்சுது. அப்போ அதெல்லாம் எடுத்துக்கொண்டு நான் இங்கே வேறு ஆறு ஆறே முக்கால் இருக்கும், ஆறே முக்கால் அப்படி இங்கே வந்துட்டு அப்போ எந்த விதமான ஒரு வீடியோ வந்து உண்மைக்குமே போடலாமல் போயிட்டுது. இன்றைய தினம் இப்போ எங்கே போகிறதுக்காக நான் இருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் சுன்னாகம் தான் போகிறதுக்காக இருக்கிறேன். ஓகே, அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலுக்கு நீங்கள் யாராவது ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. அது நீங்கள் எங்களுக்கு தர ஒரு பெரிய ஒரு ஆதரவாக இருக்கும். என்ன ஓகே, நான் வந்து இவ்வளோ காலம் ஒரு ஹெல்பிங் வீடியோ வந்து ஒன்றுமே செய்யலை, அது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னு சொன்னால் எனக்கு வந்து ஒரு சொல்லியிருந்தேன், ஒரு இடத்துல ஒரு சமையல் வீடியோ உண்டு, நான் சர்மி எல்லாரும் போய் செய்யும் பொழுது ஒரு அண்ணா பின்னுக்குண்டு வேறு என்ன வீடியோ எடுக்கிற ஹெல்மெட்டால் அடிக்கட்டும்னு சொல்லி கேட்டேன்னு சொல்லி எனக்கு அது தெரியாது. அதுக்கு பிறகு தெரிஞ்சு நான் அதை விடையில கேட்டிருந்தேன். கேட்க நீங்களே சாப்பாடு கொடுத்துட்டு பொம்பளையில எல்லாம் வீடியோ எடுக்கிறீங்கன்னு சொல்லி ஒரு கேள்வி ஒன்று வந்துச்சுது. அப்போ நான் சொன்னேன், இந்த வீடியோவுக்கு வந்து விருப்பம் இல்லாதவங்களும் நான் வந்து எடுத்துக்கொள்ளல, வீடியோ தாங்களே ஓகே தம்பி நீங்கள் எடுங்க, நீங்கள் நல்லா தான் செய்றீங்கன்னு சொல்லி கதைச்சவங்களை மட்டும்தான் வீடியோ எடுத்தேன். அப்போ அதை கூட்டிக் கொண்டு வந்த அண்ணா சொன்னார், அவர் வந்து சரியான வெறியில் நின்றவராம், அதுக்காக நாங்கள் உங்கள்ட்ட மன்னிப்பு கேட்குறோம், சாரி தம்பி என்று சொல்லி. அப்போ நான் சொன்னேன், அதுக்காக நீங்கள் இப்போ நான் விட்டுட்டு போகிறேன், எல்லாரும் இப்படி கதைச்சாங்கன்னு சொன்னால் விட மாட்டாங்க தானே, என்னோட வந்த பொய்யனே குழம்பினோனே இப்படி கதைப்பான அதுவே இந்த இடத்துக்கு நாங்கள் வந்து நிற்கிறோம் வீட்டு தானேன்னு சொல்லி அதை பிரச்சனையை முடிச்சு கொண்டு வந்துட்டேன்.
இப்போ அது மறுபடியும் காய்ச்சாக்க தான் இது. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு சுண்ணாம்பு போகிறதுக்கு இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், அந்த மனம் பாதிக்கப்பட்ட பிள்ளைகள் மூன்று பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு அம்மா வந்து மாதம் மாதம் இட ஒரு உதவி செய்கிறவா. இப்போ எங்களுக்கு வந்து ஒரு காசு ஒன்று அனுப்பி இருந்தவா. அப்போ அந்த காசு கொண்டு போய் தான் கொடுக்குறக்காண்டு போகிறோம். போன கிழமை போயிட்டு இருந்தேன். அந்த வீட்டில் ஆட்கள் இல்லை, அவங்க தங்களுடைய சகோதரத்தின் வீட்டை தூரத்தில் இருக்கிறாங்கன்னு சொல்லி அங்கே போயிட்டாங்கன்னு சொல்லி பக்கத்தில் இருந்தாங்க சொல்லிச்சுன்னா அப்படி இருக்க நாங்கள் வந்துட்டு இன்றைக்கு மறுபடியும் அவங்கள்ட்ட தான் போகிறேன். அப்போ ஏன் தம்பி நீங்கள் இந்த வீடியோ அப்படி நீங்கள் ஒழுங்காக செய்து நீங்கள் அணையும் செய்யாம விட்ட நீங்கள் சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டுச்சுன்னா, இப்போ இன்றைய காலமும் கூடி ஒரு அம்மா அடித்து கேட்டிருந்தேன். அப்படி Germany யில இருந்து தான் தங்களுடைய அம்மாண்ட நினைவு நாள் வருது அப்பன் நீங்கள் ஒரு கொஞ்சம் கஷ்டப்பட்ட ஆட்களை பார்த்து அவங்களுக்கு உரிய ஒரு கொஞ்சம் உதவி செய்ய முடியுமான்னு சொல்லி அப்போ நான் சொல்லியிருந்த விளக்கம் இதான். இது வரைக்கும் நான் இதை வந்து உண்மையாகவே நான் செய்யலை. என்ன சொன்னால் ஒரு சில காரணங்களால் தான் நான் செய்யலை. அப்போ நுதுக்கல் அதுக்கு நீங்கள் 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 செய்கிறத உங்களோட பார்வையில் உங்களுக்கு நேர்வழியில் செஞ்சு கொண்டு போனீங்கன்னு சொன்னால் தடைகள் நிறைய வரும். அதில் உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. அப்போ நிறைய பேர் எனக்கு வந்து அட்வைஸ் பண்ணி கொண்டு இருந்த வினம். அது மட்டும் இல்லை, உதவி எங்களுக்கு வருவீங்களா, நீங்கள் நிறைய பேருக்கு உதவி செஞ்சுருக்கிறீங்களான்னு வாங்க வாங்கோண்டு. அப்போ நான் வந்து இப்போ தம்பியாக்கள் செய்கிறாங்க, வேறு வேறு யூடியூப் மாதிரி செய்கிறாங்க தானே, அவங்கள்ட்ட கேளுங்கோ, அவங்களோட லிங்குகள் அனுப்பி விட்றது. அப்படி நார்மல் கால் எடுத்தால் நார்மலாக காய்க்கிறது, வாட்ஸ்அப்பில் யாராவது கூடுதலாக எடுத்தால் அவங்களுக்கு இந்த வேறுங்க உங்கள்ட்ட நம்பரில் இருக்குது தானே சொல்லி நம்பரையும் போட்டு வீடியோ அனுப்பி விட்றது. அப்போ இப்போ இன்றைய கேள்வி வந்து நீங்கள் வந்து இதை தொடர்ச்சியாக செய்யலுமாண்டா செய்யுங்க அப்பன், ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி. ஆனால் நான் இப்போ வந்து போகிறதுக்கு காரணம் வந்து இப்போ இந்த மூன்று பிள்ளைகளையும் சந்தித்து உண்மையாக வந்து அதுல ஒரு எங்களுக்கு ஒரு சகோதரர்கள் மாதிரி அப்படி கேட்க போய் சந்திச்சுட்டு தான் அவங்க என்ன நிலைமையில் இருக்கிறாங்கன்னு சொல்லி அந்த அம்மா கொடுத்த காசையும் கொடுத்து அவங்களுக்கு உரிய எல்லாத்தையும் செஞ்சுட்டு வருவோம்ன்றக்காக வழுக்கிட்டு இருக்கிறேன். ஓகே, அங்கே போயிட்டு பார்ப்போம் என்னதுன்றது. ஓகே ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் யாழ்ப்பாணம் வந்து அப்படியே சுண்ணாகம் போயிட்டேன். போய் அவங்களோட வீட்டை போய் நின்று கன நேரமாக கூப்பிடு கூப்பிடுன்னு கூப்பிட்டு பார்த்தேன். அந்த வீட்டில் ஆட்கள் ஒருத்தரும் இல்லை. அப்போ அவங்க வந்து உண்மையிலேயே வந்து தெரியும் தானே, இப்போ மனம் நிலை பாதிக்கப்பட்டவங்க. அப்போ அப்படி இருக்க நாங்கள் போய் கூப்பிட அங்கே நாய் லெக்கச்சக்கம் ஓடி வந்துச்சுது. அப்போ நாயை விட்டு க விட்டு கலைச்சி கொண்டே வந்துச்சுது. என்னடாப்பா நாயிட்ட கடி வாங்குற கட்டம் கொண்டு வந்து பக்கத்தில் ஆட்கள் எல்லாம் வந்து பார்த்து கொண்டு நிற்கிறாங்களோ, அது ஒரு விஷயத்தை ஏன் எதுக்கு வந்து நிற்கிறாங்கன்றது வந்து ஒரு கேட்கணுமென்ற ஒரு தன்மையே இல்லாமல் இருந்துச்சுது. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் விட்டுட்டு வந்துட்டேன். பிறகுதான் நான் போகக்கூடிய மாதிரி இருக்கும். இதோட ரெண்டு தடவை எனக்கு விட்டுட்டு இவ்வளோ தூரம் வந்து வந்து போக வேண்டியா போயிட்டுது. ஓகே, இனி போகிற இடத்துல தான் எதுவும் எங்களுக்கு எதுவும் சரியான முறைக்கு வீடியோ ஒன்று எடுக்கக்கூடிய மாதிரி இருந்தால் பார்த்து எடுத்துக்கொண்டு போகலாம். நல்லூர் அடிக்கேன்னு வந்த நான் அதில் வர வரைக்கும் அதில் ஆட்கள் எப்படி இருக்குது, இன்றைக்கு கோயில் கடைசியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த அதில் அவங்க இது அப்படி சனங்களாக இருக்குமென்று சும்மா அப்படியே கவர் பண்ணி கொண்டு போவோம்னு பார்த்து இன்றைக்கு ஆட்களும் சரியான குறைவு. அப்போ அதை தாண்டி நான் அப்படியே விட்டுட்டு வந்துட்டேன். இல்லைன்னு சொன்னால் வீட்டை போய் தான் இந்த வீடியோ மிச்சத்தை நாங்கள் தொடர வண்டியாக இருக்கும், அங்கே போயிட்டு பார்ப்போம்.
இப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் மோனிகா வந்து ஏற்றுறக்கு போய்க்கு மோனிகா ஏற்றுறக்கு போய் கொண்டிருக்கிறேன். அதை விட மோனிகா ஸ்கூல்ல எல்லாம் நிறைய ப்ரோக்ராம் இருக்குன்னு சொல்லி கொண்டிருந்தா செருப்பு கடையில் அது இதெல்லாம் சொல்லி எல்லா பிள்ளைகளும் வாங்குங்கள், தான் வாங்குற காசு போகணும், நீங்கள் வரணும்னு சொல்லி கொண்டிருந்தேன். அதுக்கிடையில வந்துட்டேன். ஓகே, போயிட்டு பார்ப்போம். விளையல செருப்பு அங்கே உள்ளுக்கியோ உள்ளுக்கு
இதாக போவாங்க. டீச்சர்ஸ் தானே போய் வாங்குறது. இல்லை, அப்பா அவன் டீச்சர் சொன்னாங்கன்னா அப்பா அம்மாலாம் அப்பா அம்மாலாம் கொண்டு வந்து வாங்கணும்.
விளையல. அங்கே ஒரு தருமே வேற இல்லை, ஒரு பேரண்ட்ஸுமே வேற இல்லை. என்ன காமிச்சி? ம், அப்போ இந்த கடையில் நீங்கள் வேண்டாம் ஓடு போ மோனிகா, ஓடு. மோனிகா அந்த இடத்தை பாருங்க எல்லாரும். இஞ்சி மோனிகா போயிட்டு வா மோனிகா, ஓடு. என்ன? ஆ என்ன வேணும் மோனிகா? இப்போ மோனிகா மோனிகா காமிச்சி இந்த கடையில் வாங்கி கொடு இப்போ இது.
வந்ததானே
ம் போ ஓடு. என்ன? ஆ மோனிகா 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 பாருங்க, நான் மோனிகா வேத்தி கொண்டு வரேன், தானே கொண்டு வாங்கி தரையிலேருந்து அங்கே ஒரு தடவை போகல. மோனிகா வெளியே குத்தி கொண்டு இருக்கிறா. என்ன செய்யற மோனிகா? ஆ மோனிகா பாருங்க, மோனிகா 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 காமிச்சு என்ன செய்யறது? அங்கே ஒரு தடவை போகலையே இல்லை. ஆமாம், இவன் நம்ப போல. ஆ மோனிகா மோனிகா போட்டு விடுறேன் காமிச்சியா? மோனிகா, நான் மோனிகா கூட்டி கொண்டு போகிற கடையில் ஒரு ஜோக்கெட் ஒன்று வாங்கி கொடுத்து கூட்டி கொண்டு போகணும். ஏன்னா சரியா போனேன். இப்போ கடைக்கு வந்துட்டேன். இப்போ ஜோக்கெட்டை வேண்டாம். என்ன அம்சம் ஜோக்கெட் வாங்குவோம்.
காசு
ம் மோனிகாட்ட கடை காசை கொடு மோனிகா.
அவள் போக மாட்டேன்.
மோனிகா கொடுத்து விடு. உள்ளால சிரிக்கிறாள் மோனிகா. என்ன? ஆ
அவள் வர மாட்டேன். அப்ப நீங்க
அவனை கொண்டு வேண்டாமா?
சரி, மோனிகா தனக்கு வந்து செருப்பு வாங்கி தெரியலையேண்டு பெரிய ஆழ்ந்த சோகத்தோடு நிற்கிறா. என்ன
மேஷ்மெலோ வாங்கட்டும்.
சரி, என்னடா வேண்டோடியா நீ மே மேட்ச் பண்ண வேண்டாம்.
மைலோ பக்கெட் வாங்குறேன்
சரி, அப்போ நீ இப்போ வேண்டாம் அப்போ.
வா. என்னது செருப்பு பேருந்து கடைக்கு நாங்க போய் வாங்குவோம். வா, டவுனுக்கு போய் வாங்குவோம். இப்போ நீ வா
சரி சரி சரி
வாடி. நீ தர போற கூடாதவா?
சரி, இப்போ வீடு வருவாள். சரி, நீ வீடு வருவாள். மோனிகா இந்த பிடிவாதத்தை பார்த்தீங்களா? தனக்கு வந்து ஸ்கூலுக்குள்ளே உள்ளே வந்து ஒன்றும் வாங்கி தெரியலையேண்ட கண்டிப்பாக ஒரு தடவை போகல பேரண்ட்ஸ் மேலே. அப்போ நானாக தான் போயிட்டு வந்துட்டேன். என்ன வாங்கினே? ஆ மோனிகாவுக்கு மோனிகா வேணாம் உண்டோ? ஆ மோனிகா கொண்டு வேண்டாமோ? சரி, வீட்டை போயிட்டு பார்ப்போம். வீட்டை போயிட்டு பார்ப்போம். மோனிகா அளவுற மோனிகா என்ன மோனிகா? அப்போ வாங்க போறிய கடையில்? ஆ ஆ இப்போ வாங்கண்டா.
என்ன வாங்குற? இது வாங்குறதோ? அப்ப அந்த தானே வாங்கலாம் வா.
அவனையும் இப்போ பிடிவாதமாக இருந்து பார்த்தா சரி வரையில தானே போகிறா. இப்போ என்ன வாங்கினி? ஓய் விளங்கல. செருப்பு வாங்குவோம் நாங்கள் கூட. விளங்கல. சரி சரி, நாளை வாங்குவோமா? என்ன மோனிகா அந்த இடத்த பார்த்தீங்களா? எல்லாரும் அப்படி இடம் பிடிக்கிறாங்க. சரி, உங்க மோனிகா. ஓகே, இப்போ நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். அவங்க வந்து யோசிச்சு கொண்டு நிற்கிறான் மோனிகா வந்து. என்ன? ஆ என்ன அங்காம்சி? சரி,
என்னதான் கடைசியில வாங்கிட்டா தானே.
விளங்க இல்லை.
இவ்வளோ நேரம் பிடிவாதம் பிடிச்சும் கடைசியில வாங்கிட்டா தானே.
என்னத்தை வாங்கினவா?
வாங்கினவ தானே இது.
எது
வாங்க மாட்டேன் வாங்க மாட்டேன்னு சொல்லி போட்டு வேணும் போய் வாங்கிட்டவ தானே சொல்லி
சொக்குலேட் தான் வாங்கினவா?
அவன் செருப்புக்கு பிடிவாதம் பிடிச்சிட்டு வாங்க மாட்டேன்னு இல்லை சொன்னது.
ம்
என்ன மோனிகா உனக்கு என்ன பிரச்சனை? களைச்சி போயிட்டாங்களா படிச்சு வந்து?
ஆ
செருப்பு எங்க வாங்குற செருப்பு கிடக்குத்தானே செருப்பு.
ஆலோலங்குயில்.
சரிங்க.
ஓகே பாருங்க, ஆள் வந்து இப்போ எவ்வளோ மாதிரி அலை அழுது கிழுது ஒரு மாதிரி வந்து இது வாங்கி வந்துட்டா. இந்த பள்ளிக்கூடத்துல என்ன காமிச்சு?
பள்ளிக்கூடத்துல வந்து செருப்பு கொண்டு வந்து விற்கிறீங்க.
ஓ
ஆனா செருப்பு டீச்சர்ஸ் மேல தான் போய் வாங்கினவனா. ஒரு பேரண்ட்ஸும் போய் வாங்கல, ஒரு புள்ளியிலும் போய் வாங்கல.
ம் அப்போ என்ன
அப்போ நாங்க என்னோட போய் வாங்குறது?
அப்போ மோனிகா வந்து சொல்லி சொன்னா, எங்களை இப்போ செருப்பு ஷூ எல்லாமே இருமா வாங்கட்டுக்குமாம், காசு கொண்டு போகணுமென்று சொல்லி சொன்னவா.
நானும் உண்மையாக அப்படி தான் அப்படி யாழ்ப்பாணத்துலேருந்து வந்து
அப்படி என்றால் இதில் வாட்ஸ்அப்பில் போட்டு விட்றவியல். ஆனால் அப்படி ஒன்றும் வேறே இல்லை எங்களுக்கு.
அப்போ என்ன நீங்கள் போய் சொன்னீங்க?
அவக்கு விளக்கம் இல்லை போட்டா இருக்குது நான் நினைக்கிறேன்.
ஆ நீ ஒரு விளக்கம் இல்லாத ஆளா நீ வந்துருக்கிற வேலை வேலை மோனிகா நீ.
டீ டீச்சர் என்ன சொன்னவா? டீச்சர் என்ன சொல்லி விட்டா பிள்ளைக்கு நேற்று? ஆ ஸ்லீப்பர்கள் விற்கிது வாங்கலாம்னு சொன்னவா.
ஆ
ஆ காசு கொண்டு வாங்கன்ற.
கம்சியால் என்ன செய்வோம்?
அப்போ உங்களோட ஃப்ரெண்டுகள் யார் வாங்கினது உங்களோட வகுப்பில்?
வாங்க
எல்லாரும்
வாங்க.
போறேன்
வாங்கவே இல்லை, எல்லாரும் போகுது வீட்டை.
வாங்க போறேன்னு மட்டும் தான் சொன்னீங்க, வாங்கல.
ஆனால் அவ அது ஜீசஸ் மேருக்கு தான் கொண்டு வந்துருக்கணும் போல டக்கண.
ஒன்றைக்கு தான் வந்திருக்கிறாங்க பாருங்க. உண்மையிலே வந்து சந்தோஷம், ஒரு வகையில் சந்தோஷம்ன்றது வந்து இதுதான். யாழ்ப்பாணத்தில் உங்களுக்கு எல்லாம் தெரியும் போனது. அப்போ எல்லார் பிள்ளைகளும் வாங்கிக்க இவங்க வந்து என்ன
ம்
ஒருத்தருமே வாங்கலையே. அப்ப
நான் இவ சொன்னதுக்காண்டி நினைச்சு நீ அப்படித்தான் சொன்ன, நீ ஒரு தரம் வாங்கலையேன்னுட்டு இன்றைக்கு வரத்தானே
ஆ இவர் யாழ்ப்பாணம் போயிட்டு வர அவசர அவசர வேலைக்கு வந்துட்டு ஸ்கூலுக்கு போய் வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி.
அப்படியே. சரி ஏதாச்சும் அந்த ஒரு மனம் உடைஞ்சு வரக்கூடாதுன்றக்காண்டி போறேன். போனா அங்கே ஒரு பிள்ளைகளும் வாங்கியில இந்த புள்ள தான் மனம் உடைஞ்சு போய் நிற்கிது. ஆ சொக்கா வாங்கி கொடுத்தேன்
மற்றது செருப்பு ஷூ எல்லாம் கிடக்குது தேவையானதை வாட்ட.
அதுதான். அப்போ என்ன இல்லை.
ஆ புதுசு வாங்கணும் ஸ்கூலு.
ஜிஎஸ் வச்சிருக்கிறா, சாண்டில் வச்சிருக்கா, செருப்பு வச்சிருக்கா, இதுக்குள்ள உனக்கு என்ன வேணும் போற?
அது ஒவ்வொரு மாதத்துக்கு ஒருக்கா ஒவ்வொரு செருப்பு வாங்கணும் வாக்கு.
சரி நாங்கள் வந்தது இப்படியே ஒரு இதாக போயிட்டு இன்றைக்கு. ஓகே, அப்போ இன்றைக்கு என்ன சாப்பாடு?
இன்றைக்கு இன்றைக்கு பருப்பு கறியும் மற்ற கனவா கறியும் சோறு. கம்சிக்கு கனவா கறியண்டா வீட்டு இப்போவே இல்லை.
சரி சாப்பிடு. இப்போ மோனிகா டியூஷனில் இருக்கேண்ணே,
இன்றைக்கு என்னென்னு சொல்லி சொன்னால் இவர் இந்த பைக்கை கொண்டு போயிட்டா அப்போ நான் கடையில் கொண்டும் போகல, அது அப்படியே இருக்கிறத சமைச்சினேன்.
இல்லாட்டி ஏதோ வடிவ செய்திருப்பீல்ல.
இல்லை இல்லை செய்கிறே இல்லை, ஏதோ எந்த நேரம் குறை தான் சொல்கிற வேலை.
இல்லாட்டி மீன் கறி வச்சிருப்பா.
ம்
சரி நான் சாப்பிட்டுட்டு பார்ப்போம்.
ம்
திடீரென்று ஒரு குழம்பு கொதிக்குது என்று நினைப்பீங்க. அதாச்சும் வந்து
ம் மண் சட்டியில கோழி குழம்பு கொத கொதண்டு கொத இருக்குது. அப்படியே சுமனுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா வாயில என்ன வந்துட்டு உமிழ்நீர் சுரந்துட்டுது அக்காவோட நாட்டு கோழி குழம்புட வாசத்துல.
ம் ம் அப்படியே ஃபுட்டு
என்ன ஓகே, அப்ப நான் இப்ப என்ன செய்ய போறேன்னு சொன்னா உனக்கு ஒரு சூப்பரான ஒரு டின்னர் உண்டு தெரிஞ்ச போறேன்.
ஆமாம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னா பாருங்க, கோழி குழம்பு, அப்படியே அங்கால வந்து ஊர்கோழி முட்டை எல்லாம் அவியுது. நீண்ட நாட்களுக்கு அப்புறமா என்னுடைய ப்ரோக்கு வந்து நல்ல சூப்பரான சாப்பாடு செய்து போறேன். ஓகே,
பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இப்போ எங்கே வந்து நிற்கிறேன்னு சொன்னால் சார்வக்காவோட தான் வந்து நிற்கிறேன். இப்போ வரக்கு முன்னமே குழம்பு கொதிக்கிறது என்ன சொன்னால் கோல் பண்ணி கூப்பிட்டு இப்போ எங்கே நிற்கிறேன் கவாவன பண்டிகை வந்து கனடாவில் நாங்கள் வீடு தான் நிற்கிறோம். ஊர் கோழி, ப்ராய்லர் கோழி, மற்றது ஊர் முட்டை இல்லாமல் வைக்கிறோம். வந்து சேர்ந்து எங்களோட சேர்ந்து கலகலப்பாக சாப்பிட்டுட்டு போவோம்னு சொல்லி அப்போ தான் நான் சரி ஓகே என்று போட்டு இப்படியே வர டக்குன்னு கோழி குழம்பு பெரிய மண் சட்டியில் கொதிச்சு கொண்டிருக்கு. அதை காட்டினேன். பெரிய சந்தோஷத்தோடு இருந்து சமைச்சு கொண்டிருக்கேன். அப்போ என்னைய மாதிரி சேர்ந்து சாப்பிட்டுட்டு போக சொல்லி அப்போ வந்து வீடியோக்கு வரையிலேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், அவ பற்றி தெரியும் தானே.
குக்கிங்கில்
குக்கிங்கில் வந்து எல்லாம் குக்கிங் மாதிரியே நிற்கிறபடியால் ஒரு சூழ்நிலை காரணமாக அப்படி நிற்கிறா.
யா ம்
அதனடியால் வீடியோக்கு இல்லை.
கண்டிப்பாக. மற்றது சும்மா இதே எனக்கு இந்த ஃபீல் ஏற்பட்டுட்டாக்க நான் சடன்லியாக ஃபோன் பண்ணான் தெரியுமோ? நீண்ட யா மதியம் சாப்பிடல, அது ஒரு பக்கம் இருந்தாலும் வந்து நீண்ட நாட்களாக உண்மையாக வந்து எல்லாரையும் வந்து நேராக வந்து சந்திச்சு அப்போ இன்றைக்கு வந்து இரவு கேனாலே பிறகு நான் இங்கே சமைக்கிறதே வந்து ஒரு ஸ்பெஷலாக இருக்குது.
மதியம் சாப்பிடல நான்
அப்போ நான் என்னென்னு சொன்னால் வளமையாக என்னென்னாலும் சமைச்சா எல்லாரும் கொடுத்து தண்ணி சாப்பிட்றது இப்போ அனுவாக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இது வந்து கோழி குழம்பு அப்புறம் ஒரு முட்டையெல்லாம் இருக்குன்னு சொன்னால் ஓகே யாரு கொடுக்காம டக்குன்னு ஞாபகம் வந்துச்சு.
மிஞ்சிட்டு ஒரு
அப் நோ இல்லை இல்லை ஃபோன் பண்ணி பார்த்தேன்னா நீ சொன்னோ எனக்கும் பசிக்குது மதியம் பிடிச்சி சாப்பிடலைன்னு சொல்லிட்டு. அப்போ எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு.
உண்மைதான்.
என்ன
அப்போ வந்தேன். அப்போ எனக்கும் ஓகே. இப்போ ஊர்கோழி என்றது இப்போ சாப்பிடல, நானும் சாப்பிடுவோன்றது அரிசிமா புட்டு எல்லாம் செஞ்சு வச்சிருக்கிறேன்.
ஓ கனகாலம் என்ன சாப்பிட்டு எல்லாமே ரெடியாக இருக்குது. அதான் வந்து தாங்கள் சாப்பிட்ற அளவு மட்டும்தான்.
ஓகே, நின்று சாப்பிட்டுட்டு போகிறது தான் பார்ப்போம்.
ம் ஓ சூப்பரான சாப்பாட்டை பார்த்து இன்றைய தினம் எல்லாருக்கும் வாய் ஊற போகுது.
என்ன Okay Okay okay.
okay.
இப்போ பாருங்க, இப்போ சிக்கன் குழம்பு சரி, அப்படியே அவிச்ச முட்டை ஊர் முட்டை என்னுடைய தான் அந்த கொஞ்சம் கொஞ்சம் உடஞ்சி கிடக்கு.
ம் ஓ இது வந்து பதமா அவியணும் அருவை கூட அறப்பு அப்படிலாம் தான் நீ சாப்பிட போற பார்க்குறக்கா அவசரம் அவசரமாக உடைச்சது.
ஓ சரியானது என்ன
ம் அப்படியே அரிசிமா புட்டு.
அன்புதான். கோழி குழம்பும் முட்டையும் அப்படியே கொத கொதண்டு கொதிச்சு போய் இருக்குது.
ம் இன்றைக்கு எல்லாமே மண் சட்டி ஆயிட்டு தான் அப்படியே மண் பிளேட்லாம் சாப்பிடவும் போயிடும்.
இனி ஓ இது ஆரோக்கியமான ஒரு சாப்பாடு.
கண்டிப்பாக.
ஓகே, அப்போ இனி இது வந்து சாப்பிட்டுட்டு பார்ப்போம். எனக்கும் வந்து சரியான பசியோடு தான் இருக்கிறேன்.
ஓ பசியோடான் இருக்கிறேன்.
மதியம் சாப்பிடல தானே, எனக்கு கொஞ்சம் வீட்டை பெருசாக சாப்பாடு ஒன்றும் அவ்வளோ வாய்ப்பு இல்லை என்னுடைய, நாங்கள் சாப்பிடல.
ம் அப்போ நான் யதார்த்தமாக ஃபோன் பண்ணாலும் இந்த பதார்த்தமான ஒரு சாப்பாடு தான்.
ஓ நீ யதார்த்தமாக ஃபோன் பண்ணணும்னா நான் பதார்த்தமாக ஓடி வந்தேன் நான் டக்குன்ட்டு.
ஆ நிப்பாட்டு.
நானும் வந்து அந்த பதார்த்தத்தோடு ஓடி வந்துட்டேன். ஓடி வந்து பார்த்தால் இங்கே உண்மைக்குமே நல்லா தான் இருக்குது. ஓகே, அப்போ நான் வந்து சாப்பிடுவேன். அங்கே எல்லாம் இல்லை சிக்கன் பீஸ் எல்லாமே பெரிய பெரிய பீஸாக தான் வச்சுருக்கேன்.
ஓ ஓ இப்போ ரெண்டே ரெண்டு பீஸ் தான் வச்சுக்காக வந்து உணவு கொண்டு சுவாசம் கொண்டு வச்சுருக்கேன். சுவாசம் முன்னோட சாப்பிடன்றதா சடன்லியாக வந்து ஒரு கோல் வந்தது.
ஒரு கோல் ஒன்று வந்து சொல்லி போட்டு போகிறாரு
ஏ அப்போ அதனாடி வெளியில் போயிட்டேன். ஸோ அப்போ அதனாடி சுட நீ சாப்பிடு.
ம் ஓகே, அப்போ நான் இப்போ பசிக்கு சாப்பிட்ற பார்ப்போம்.
ஓ சூப்பர்.
ஓகே ஓகே பாருங்க, சிக்கன் வந்து பொரிச்சு வச்சு கிடக்கு. மற்றது வந்து எல்லாமே சரியான முறைக்கு செஞ்சுருக்கிறா. ஓகே, மண் சட்டி மண் ஜோக்கில் தான் வந்து குடிநீர். அது மட்டும் மட்டும் இல்லை, திருகணை ஒரு இது எனக்கு ஏன் இதை வச்சு கிடக்குன்னு தெரியல.
அது வந்து எலும்போல போடுறக்கு.
ஆ ஓ
ஓ களி எலும்பு தான் போடலாம், இல்லாட்டா வடிவா சப்பியும் சாப்பிடலாம்.
சப்பியெல்லாம் சாப்பிட்றதுனால
இருந்தாலும் நான் சுவாசுக்கு வந்து இப்படி தான் சாப்பாடு கொடுக்கும்போது எப்போவுமே எக்ஸ்ட்ராவாக ஒரு குட்டி யா பிளேட்டோ என்னவோ வைப்பேன்.
ஒரு சட்டி ஒன்று கொடுப்பேன். ஒரு சட்டி எலும்பு போடுற கட்டு ஒரு சட்டி ஒன்று கொடுப்பேன்.
ஓ ஓ ஓ அப்போ அப்படி அந்த வகையில் வச்சிருக்குது இப்போ.
அப்படியெல்லாம் நான் சாப்பிட மாட்டேன். சும்மா லைட்டாக ஒரு கொஞ்சம் தான் சாப்பிட்டு என்னண்டு
சரி முதல்ல சாப்பிடுங்க சுட சுட.
பார்ப்போம். உண்மையே நல்லா தான் கிடக்கு எல்லாமே பார்ப்போம்.
ம் குளக்கேக்கே நல்லா கிடக்கும்.
ஓ வாசம் பண்ணுறது.
ம் வாசம் கொண்டு வருது.
ம் அப்படி இவ்வளோ நாளும் செய்கிற சமையல் அவ்வளோ வாய்ப்பு இல்லை. உண்மையாக பேச இப்போ பழகிட்டேன் மட்டும் சொல்லுவேன் நான்.
ஆ
ஏண்டா நல்லா கிட குழம்பு இல்லைன்னா பச்சை தண்ணியாக இருக்குது.
சரியா?
நான் சும்மா சொல்கிறது
உங்கள் பாத்தியோ சாப்பிடு. லெக் பீஸ் லெக் பீஸ் அப்படியே கடிச்சு சாப்பிடுவோம்ல, அதுக்கா சுடுதான்.
இல்லை, சுடு சுடு ஆற விட்டு கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடுவோம். உண்மையாக சட்டப்படி கிடக்குது. ஒரு கோழி தானே என்ன?
ஓமாம்,
இப்போ புரோயிலர் கோழியுமே சாப்பிடவே கூடாதான்.
சாப்பிடக்கூடாது.
அதனால இந்த ஒரு கோழி சாப்பிட்றது வீடியோ பார்க்குறவங்க சாப்பிட்டு சாப்பிட்டு கதைக்கிறான்டா இருக்கும், மற்றவங்களுக்கு கூடிய ஒரு பாக்கிய ஒரு இதாக இருக்கும் என்ன. அப்போ அதனாடியால் நாங்கள் இப்போ சாப்பிட்டுட்டு தொடருவோம்.
ம் வீடியோ தொடரும் அப்படித்தானே?
ஓ ஓகே
ம்
சரி ஓகே. சாப்பாடு எல்லாம் வந்து உண்மையாக சட்டப்படி இருந்துச்சு. இப்போ இதில் சாப்பாட்டை பற்றி சொல்கிறதுன்றதை விட என்ன சொல்கிறது, அதில் ஒரு அன்பு தான் அதை சொல்லலாம் என்ன.
ம்
இப்போ நான் வந்து இப்போ எனக்கு வீட்டில் இன்றைக்கு வருஷம் எங்களை விட இப்போ நான் யாழ்ப்பாணம் போயிட்டேன். அப்போ நான் போய் மீனோட வாங்கி வந்து ஓ மீன் நான் வந்து கொடுக்கல.
சாரி, ஏன் ஃபேன் போடாததுக்கு.
அப்போ இருந்ததை தான் சும்மா எல்லாம் சேவ் பண்ணி செஞ்சேன்.
சரியா?
அப்போ அதனாலே எனக்கு பிடிக்கல இல்லை, வெயில்களால் போயிட்டு வந்தது பெரிய அளவு பசியே இல்லை.
ம்
அப்படியே கோயிலை கொண்டு போய் டியூஷனுக்கு எல்லாமே ஏற்றி இறக்கி போட்டு அப்படியே வந்து நின்றது. அப்போ இப்போ தான் திடீரென சார் கால் பண்ணி இப்போ என்ன மாதிரி வாரியோன்றக்காண்டியே வந்தேன். புட்டு எனக்கு வந்து உண்மையாக வந்து அரிசிமா புட்டு வந்து பிடிக்கும். வந்து பிடிச்சது மாதிரியே இருந்துச்சு. முட்டையில எல்லாம் சாப்பிட்டது நல்ல திருப்தியாக இருக்குது. காலமும் ஒரு பதினோரு மணி மட்டும் இந்த சாப்பாடு தாக்கி பிடிக்கும்.
ஸோ
ஒரு பத்து பத்து பதினொரு மணி மட்டும் அதுக்கப்புறம் நான் சாப்பிடுவேன். உண்மையாக நல்ல சந்தோஷமாக இருக்குது.
ம் எனக்கும் சந்தோஷம்.
ரொம்ப ரொம்ப thanks பிள்ளைக்கு.
என்ன சொன்னால், இந்த கண்ணும் மனசும் நல்ல ஒரு சம்பவத்தை பார்த்த ஃபீல். அதாவது என்னுடைய சகோதரனுக்குடைய சமைச்சு கொடுத்து சாப்பிட்டது வந்து சாப்ப அதனால எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது.
என்ன நடந்தீங்க? ஆ
அதில் கூட இப்போ எப்போ எஸ்கேப் ஆகணுன்றது இருக்குது.
ஓ உண்மைதான். ஓகே, அப்போ இதோட நாங்கள் அந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறோம். இந்த வீடியோவில் கருத்துக்கள் அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு என்ன ஒரு புதிய ஒரு வீடியோவோட சந்திப்போம். பாய்.
பாய்.